மோளக்காரனுக்கும் உனக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது.
கனெக்ஷனுக்கு இது சொல்லிட்டு போடுவோம். ஏ பிரபு,
அவர் சொருவுறாரா இல்லை நீ சொருவுறியா?
ए प्रभु, अरे राम, ए जगह में किस तरह था अपने मालूम ये क्या हुआ? ए पानी हो गया, ओके ओके सदा पानी हो गया? नहीं नहीं, ओके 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 बेटा।
அவர் தண்ணி கேக்குறாரு, எதுவுமே கொடுக்குறே.
போலாமா?
வேற எங்க கொடுக்குறாங்க?
பேட்டா எங்க கொடுக்குறாங்கன்னு சொல்ல போனேன். ஏன் பாபு போலாமா?
ஏய், தண்ணி கேக்குறாரு, எதுவுமே கொடுறா பாண்டியா.
ஆஹா, குத்துட்டாங்க. அட அந்த காசு இல்ல, அட நான் சொல்றது கேளு. அந்த காசு அந்த காசு இல்ல, நீ சொல்றது கேளு.
நீ வாங்கினா நான் நான் வாங்கணும்.
அது நான் என்ன பண்றது?
நான் கெட்டிமா புடிச்சிட்டு அடிக்காத. நான் வாங்க போறக்கூடா போடா. நான் சொன்னதான் நீ செய்யணும், செய்யணுமா?
பாண்டியா.
அப்புறம் அவங்க என்ன செஞ்சிருவாங்க.
அவங்க எத்தனை முட்டை சாப்பிட்டேன்? எத்தனை முட்டை சாப்பிட்டேன்?
நானா திட்டமா தான் சாப்பிட்டேன்.
எத்தனை?
நாலு. என்ன
இது வயிறா இல்ல வண்ணசாலையா இது?
என்ன நானே இது வேற கம்மியா சாப்பிட்டு பெருமைப்படு.
ஏமா நான் நாலே முட்டை வச்சு அவனுக்கு
டாக்டர் என்ன டாக்டர் சொல்லிக்கிறாரு.
டயட்ல இருக்க சொல்லிக்கிறாரு.
ஆமா,
டயட்ல இருந்தவன் நாலு முட்டை சாப்பிட்டேன்.
என்ன பின்ன காலையில ரெட்டால வெறும் நாற்பது இட்லி தான் சாப்பிட சொல்லிக்கிறாரு.
யாரு டாக்டரு?
ஆ பின்ன காலையில் ரெட்டால வெறும் நாற்பது இட்லி.
ம். காலையில ரெட்டையால நாற்பது இட்லி, அப்போ ஒத்தையால பார்த்தா எண்பது இட்லி.
ஆமாம். ஆ எண்பது இட்லி, வெறும் எண்பது இட்லி. ஆ மதியானம் பக்கெட் பிரியாணி வெறும் எண்பது இட்லி.
வெறும் எண்பது இட்லி.
மதியானம் ரெண்டு கிலோ பக்கெட் பிரியாணி.
ம். ரெண்டு கிலோ.
ஆமாம், அது பீஸ் உள்படம், பீஸ் இல்லை சாப்பாடு மட்டும்.
ஆ. ஆ. பீஸோடு தான் வரும்.
ஆ பக்கெட் பிரியாணி ரெண்டு கிலோ.
ஆ. அறுநூத்தி எண்பது ரூபா பக்கெட் பிரியாணி.
ஆ ஒன்று நைட்டுக்கு இந்த அம்மா இன்னைக்கு அம்மா மற்ற ஊரில் அண்ணங்க நிறைய பேர் போடுவாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு அம்மா கையில் சாப்பிட்டோம், போதுமான சாப்பாடு.
சாப்பிட்டோம். ஆ.
என்னது போதுமான சாப்பாடு?
போதுமான சாப்பாடு.
பொன் பொன் கொடுத்தா வேணான்றியா, பொருள் கொடுத்தா வேணான்றியா, பணம் காசு எதெல்லாம் கொடுத்தா வேணான்றியா?
வேணான்னு சொல்ல மாட்டேன்டா. ஆ.
ஆ சாப்பாடு போய் போட்டாக்கா இதுக்கு மேலே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவான்?
ஆ.
ஐயோ போதும் வேணாம் இதுவரை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியும்.
வே
இதே பணம் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருப்பாரான்.
போதுன்ற சாப்பாடு.
இதே உனக்கு பணம் ஒரு லட்சம் கொடுத்து பாரு, வாங்கி இப்படி சோறி போக மாட்டேன், இப்படி சோறி இப்படி சோறி போக மாட்டேன், பாக்கெட்டில் சோறி போக மாட்டேன்னு சொல்லிக்கிறேன் நான். அதான் அம்மா.
எவ்வளோ கஷ்டத்துல இருந்து இன்னைக்கு இப்படியாப்பட்ட திருவிழா செய்திருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு நம்ம தான் பெருமையாக நாடகம் நடத்தி கொடுக்கணும்.
ஆமாம்.
ஆ?
ஆ
நாம தான் வேணும்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளை வர வச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஆ?
ஆ ஆ
அவங்களுடைய மன திருப்திக்காக எந்த குறையில்லாம சிறப்பாக நாடகம் நடத்தி தரணும்.
எந்த குறையில்லாத நம்ம நாடகம் நடத்தி கொடுப்போம். நைட்டு அருமையான சாப்பாடு போட்டாங்கல்ல, காலையில் அது மாதிரி அழகாக.
சாப்பா சாப்பாடுலேயே தெரியும்டா.
ஆ அதுதான் சொல்கிறேன். இப்போ நைட்டு குறை வைக்காத இருந்தாங்கல்ல, அதே மாதிரி காலையில் குறை வைக்காத ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா டிஃபன் காசு கொடுத்தாங்கன்னா போதும்.
ஆ.
என்ன
காலையில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணுமா?
காலையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நானே ஐநூறுரூவாய்க்கு துண்ணுவேன்.
அது ஒன்றா நிச்சயம்தான்.
என்ன ரேட்டு காலையில் ரேட்டு எல்லாத்தையும்
அவன் காசா இருந்தா ஐம்பது ரூபாய்க்கு மேல சாப்பிட மாட்டான், இல்ல முப்பது ரூபாய்க்கு மேல சாப்பிட மாட்டான். இதே ஓனர் வாங்கி கொடுக்குறாருன்னு சொல்லி பாரேன்.
ஆ காசு சாப்பிட்டாக்கா அழகாக நாலு இட்லி ஒரு மெதுவடை தான்.
ஆ. Owner Owner வாங்கி கொடுத்தா
That's all. அது போவோம் பதினஞ்சு இட்லி மேலே போவோம்,
பூரி வேறு போவோம்,
ஆம்லெட் ஆப்பாயில் போவோம், முட்டை தோசை போவோம், பூரி பொங்கல் போவோம்.
பூரி பொங்கல்.
இன்னும் கணக்கே கிடையாது. இது வரலும் வர வரல சாப்பிட்டே இருக்க வேண்டியது என்ன கணக்கு? ஏன் ஊருக்காரங்க ஊரு ஊர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கல? எதுக்கு சாப்பிடுதா சாப்பிடுதா? அம்மா என்ன திரும்ப கொடுக்குறீங்க காசு? சாப்பிடுதானே காசு. காலையில் அவன் சம்பளம் வாங்கி என்ன பண்ணுவீங்க?
இது வயிறாடா இது என்ன பண்ண?
காலையில் சம்பளம் வாங்கி என்ன என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்கு காய்கறி பதார்த்தம் வாங்கி போய் போட்டு சாப்பிடுதானே சாய் செய்வீங்க.
நாங்க வீட்டுக்கு எல்லாம் வாங்கி போறோம்.
ஆ
நீ வாங்கி போய் எடுத்து போய் பணத்தை எங்க வைக்கிற?
அத்தர் பக்கம் சந்து மோட்டில் வைக்கிறேன்.
நீயா நீயா எச்ச கையில கூட காக்கா வாட்ட மாட்டான் அந்த பையன்.
அத்தர் பக்கம் சந்து மோடு. ஆ போயிட்டு.
அர்த்துக்கு நான் கூட கைக்கு ஒரு பேண்டேஜ் வாங்கடா, ஒரு சுண்ணாம்பு வாங்கடான்னு சொன்னா கூட என்கிட்ட காசு இல்லை.
ஆ ஆமாம், இந்த
பாக்கெட்ல கத்தியே வச்சிருப்பான், காசு இல்லைன்னு.
இந்த கையில் சாப்பிட்டு இருப்பான், காக்கா வந்துடும்.
ம் ம்
இந்த கையில் சா காக்கா காக்கா ஓட்டினா கையில் இருக்கிற சோறு மொத்தம் காக்கா பொறிக்க முடியுமே. அதனால தான் இந்த கை இப்படி மூடிக்கின்னு ஹே இப்படி ஓட்டுறது இப்படி ஓட்டுறது ஹே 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 அப்படின்னு. எங்கள் வீட்டில் மாடு வந்தால் கூட இந்த கையில் தான் ஹே.
சரிடா தம்பி, சரி சரி, நாம பேசிக்கொண்டு வந்தா நேரம் போவது தெரியாது, காலங்கள் போவது தெரியாது.
ஆ ஆமாம், நம்ம எப்படி போறது வைக்கிறாங்க?
அதனால என்ன செய்கிறேன்னா, ஐயோ, ஐயோ, என்ன சொன்னடா?
ஆ வழி வந்து வழி மேப்புக்கு தான் தெரியும்.
ஐயோ, ஞாபகம் தெரியுமா?
ஆ, மேப் எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
பேக் பேக்கில் தான் இருக்குது.
ஆ?
இப்போ பேக் பேக் கூப்பிடணுமா இல்லையா?
ஆமா.
கூப்பிடுங்க. Back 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 back
Back back back back சொல்லுங்க.
சொல்லண்டா கோபால.
சொல்லுடா.
Back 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 back.
back back சொல்லுடா.
Back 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 back.
என்கிட்ட புக்கும் பொருளும் நிறைய நிறைய இருக்கும். உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் நான் அள்ளி அள்ளி தருவேன். Back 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 back. இப்போ புளியாந்த போங்க.
யாரு கூட ஒண்ணு கூட சொல்ல சொல்லாத.
நான் சொல்ல வைக்கிற அவசரப்படாது, உள்ள
ஆ?
இரு, அப்புறம் சொல்லுவ பாரு.
வந்து போலாம்.
சரி சொல்லு.
இப்போ மேப் எங்கிறது கண்டுபிடிங்க.
எங்க இருக்கிறது?
கண்டுபிடிங்க கோபால. ஆ, பேக் தான் இருக்குதா? ஆ, மேப் வந்துச்சு. எப்பா, ஏய், ரொம்ப தூரம் போன மாதிரி இருக்குமா?
ஐயோ, கால் வலிக்குமே.
ஆ, ஐயோ, என்னென்ன ஒருத்தர் போடுக்குதா?
ஆ.
காடு, மலை, சப்த சாகர தீவு.
காடு, மலை, சப்தசாகர தீவு.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
காடு, இது சொல்லுது.
காடு.
காடு, மலை, சப்த சாகர தீவு.
காடு, மலை,
சப்த சாகர தீவு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. காடு, மலை, சப்த சாகர தீவு.
காடு, மலை, சப்த சாகர தீவு.
அக்கா, குள்ளநரி வரும் அமெரிக்க தருத்து. குள்ளநரி திருடாதே, குள்ளநரி திருடாதே, குள்ளநரி திருடாதே, திருடாதே.
குள்ளநரி என்னடா திருடி வந்தது?
அது நம்ம கிட்ட இருக்கிற பொருள் அதெல்லாம் திருடி போடுவோம்.
ஐயோ, நம்ம கிட்ட எது இல்லையே.
ஆமா, அதுக்கு அது திருடாததுக்கு முன்னாடியே நம்ம என்ன சொல்லணும்?
ம்.
குள்ளநரி திருடக்கூடாது சொல்லுங்கடா.
குள்ளநரி திருடக்கூடாது சொல்லுங்கடா.
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
உள்ளே திருடக்கூடாது, உள்ளே திருடக்கூடாது, உள்ள நதி திருடவே கூடாது.
ஆறாமா கோபாலே புளிப்பே. ஏய் ஜோட்டா.
சரி சரிடா, போலாமா? சீக்கிரம் ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.